வணக்கம் கால்நடை தோழர்களே, இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். ஏகே மாடுகளுக்கு கழிச்சல் ஏன் வருகிறது, காரணமும் தீர்வும் என்ற தலைப்பினை தேர்ந்தெடுத்து வந்திருக்கிறேன். அன்புக்குரிய நண்பர்களே, ஒரு வளர்ந்த பசுமாட்டின் பார்த்தீங்க அப்படின்னா சாணம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீராக இருக்கும், துர்நாற்றமாக இருக்கும், சாணம் பீச்சி அடிக்கும், தாகம் அதிகமாக எடுக்கும். ஏன் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய நீர்ச்சத்து வெளியானுச்சுன்னா மாடுகளுக்கு தண்ணி தாகம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சாணத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய சோளமாக இருக்கட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய கோதுமை சத்தாதுகளாக இருக்கட்டும், அதே மாதிரி கொடுக்கக்கூடிய புண்ணாக்கு வகைகளாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய தீவனங்கள் செரிக்காமல் அந்த சாணத்தில் நம்ம நேச்சுரலாக பார்க்கலாம். செரிக்காத தீவனம் சாணத்துடன் கலந்து வரும். அது மட்டும் இல்லை, அது அந்த மாட்டுக்கு பின்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வால் பகுதியில் பார்த்தீங்கன்னா சாணம் இருக்கும். பின்னங்காலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழிஞ்ச சாணம் ஒட்டிக்கிட்டு காணப்படும். பார்க்கவே அருவருப்பாக இருக்கும். நம்ம மாடாடா இப்படி நேற்று இப்படி இருந்த மாடு இன்னைக்கு இப்படி இருக்கேன்னு ரொம்ப வேதனையாக கூட இருக்கும். நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா மாடு உடம்புள்ள நீர்ச்சத்தெல்லாம் இழந்து பார்த்தீங்கன்னா பொம்மை மாதிரி நிற்கும். அப்படியே மெலிந்து பார்க்குறதுக்கு பரிதாபமாக ரொம்ப மாடு நீர்ச்சத்து இல்லாமல் பளபளப்பு இல்லாமல் மெலிந்து காணப்படும். சரி, இதுக்கெல்லாம் என்ன சார் காரணம் அப்படின்னா கால்நடைகள் சாப்பிடும் தீவனத்தில் மாற்றம். பார்த்தீங்க அப்படின்னா தினமும் பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குதேங்கிறத கொண்டாந்து போடக்கூடாது. போன வீடியோவில் சொன்னேன், ஒரு தீனிலிருந்து ஒரு மற்றொரு தீனிற்கு மாற்றப்படும் பொழுது குறைந்தது இருபத்தி ஒரு நாள் ஆகும். ஏன்னா அந்த தீனிக்கு இருக்கக்கூடிய தன்மைக்கு ஏற்றாறு போல தான் வயிற்றுல நுண்ணுயிர்கள் வந்து அது அதற்கேற்றாறு போல தான் அந்த நுண்ணுயிர்கள் இருக்கும். அப்போ இப்போ இப்போ புது தீனி போட்டோம் அப்படின்னா இந்த தீனியை அது செரிக்க வைக்கிறதுக்கு நுண்ணுயிர்கள் கொஞ்சம் சிரமப்படும். அதனால உங்களுக்கு மாடுகளுக்கு செரிமான கோளாறு ஏற்படும். அதை வந்து வெளியே எப்படி வெளியேற்றுறதுக்கு இது மாதிரி ஒரு கழிச்சல் முறையில் தான் மாடுகள் தானாகவே ஏற்படுத்திக்கும். அதனால தீனி மாற்றங்கள் உடனுக்குடன் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கணும். இது வந்து பெரிய தவறு. தீவனம் அடிக்கடி மாற்றக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மழை காலங்களில் அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா புல் பூண்டுகள்லாம் நிறையா முளைச்சிருக்கும், பார்க்க பச்சை பச்சேன்னு இருக்கும். மாடு ரொம்ப விரும்பி அந்த அட்ராக்ஷனான அந்த கலர், ஏன்னா அந்த அளவில் போய் மாடுகள் வந்து ரொம்ப விரும்பி திங்கி. அதே மாதிரி மழை பெய்தவுடன் தழைக்கும் புதிய புல் பூண்டுகளை தின்பதாலும் என்ன ஏற்படும்னா கழிச்சல் ஏற்படும். வெறும் புல்லாக சாப்பிட்டுச்சு அப்படின்னா அதன் மூலமாக கூட அந்த கழிச்சல் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா சில கழிச்சல் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாடையாக இருக்கும், துர்நாற்றமாக இருக்கும். சிலது பச்சை கலராக இருக்கும், சில நேரம் வெள்ளையாக இருக்கும். இதில் என்ன பெரிய பாதிப்பு அப்படின்னா, அப்படி மாதிரி வாடை அதிகமாக வந்துச்சுன்னா அதில் கண்டிப்பாக குடல் பூச்சிகளின் பாதிப்பு இருக்கும். உடனே நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை நம்ம ஆலோசித்து என்னுடைய அதாவது நம்ம மாட்டினுடைய சாணத்தை எடுத்து கொண்டு போய் இதற்கு என்ன குடல் புழு நீக்கம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முறையை நம்ம மருத்துவர் ஆலோசனைப்படி கால்நடைகளுக்கு மா இரண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ மாற்று சுழற்சி முறையில் இந்த குடல் நீக்க மருந்துகளை நம்ம கால்நடைகளுக்கு வழங்கணும். சரி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உடல் உஷ்ணத்தினாலும் சரி அதாவது செரியாமையினாலும், அதாவது சாப்பிடக்கூடிய உணவு சரியாக போய் செரிக்காட்டியும் இந்த கழிச்சல் நோய் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நீர் அசுத்தமான நீர் குடிப்பதாலும் சில சமயங்கள் வெக்கை போன்ற தொற்று நோய்கள் பாதிக்கப்பட்டாலும் கழிச்சல் உண்டாகும். நீர்னால கூட நீர்னால பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மனிதனுக்கும் சரி கால்நடைகளுக்கும் அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் நீர் நீர்கள் மூலமாக தான் மனிதனுக்கு நோய்கள் வருது. பார்த்தீங்க அப்படின்னா சில நேரம் பார்த்தீங்கன்னா அந்த நீரில் வந்து உங்களுக்கு அதிகமாக என்ன இருக்கும் அப்படின்னா அமோனியா சத்து கூட இருக்கலாம், அதே மாதிரி இரும்பு சத்து கூட இருக்கலாம், அதே மாதிரி சொல்லக்கூடிய சைன் சில சைனடுகள் கூட ச சத்துக்கள் வந்து குறைபாடுகள், பொட்டாசியம், அதே மாதிரி உப்பு தன்மையினுடைய அளவு கூடவும் குறைச்சிருக்கலாம், பிஹெச்னுடைய மதிப்பு கூடவும் குறைச்சிருக்கலாம். அப்படி இருக்க போகும்போதும் வயிற்றில் என்ன செய்யலாம், சில மாற்றத்தை கொடுத்து கழிச்சல் ஏற்பட வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. சரி, இப்போ இந்த கழிச்சல் வராமல் என்னுடைய கால்நடையை வளர்க்கணும். அதுக்கு என்ன சார் இருக்குது அப்படின்னா கெட்டு போகாத தீவனம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பூத்து போகாமல் இருக்கணும். ஒரு மலை வச்சிருக்கக்கூடிய தீவனம் வந்து நம்ம எப்படி நம்ம சாப்பிடக்கூடிய உணவை எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கோமோ அது மாதிரி ஒரு ஒரு தண்ணிகள் இல்லாத இடம், ஒரு உயரமான இடத்துல பரணி மாரி அமைச்சு அதில் தீவனத்தை நம்ம சேர்க்கணும். அப்போ கெட்டு போகாத தீவனம் மற்றும் நல்ல குடிநீர் கிடைக்கும் நம்ம வழி செய்யணும். நம்ம என்ன குடிநீர் குடிக்கிறோமோ அதே மாதிரி சுத்தமான நீரை தான் கொடுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த கழிச்சல் நோய் அதிகமாக கிராமத்தில் வருது அப்படின்னா மாடு இல்லாத வீட்டில் கொண்டு போய் ஒவ்வொரு வீட்லேயும் அந்த பானையை கொண்டு வச்சிடுறாங்க. அந்த வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இட்லி தோசை என்னென்ன மாவு எல்லாமே இருக்குது, அதை கரைச்சி அந்த பானையில் போட்டால் அந்த பானையில் உள்ள தண்ணியை கொண்டாந்து கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்தாலும் மாற்றம் வயிற்றுல சில வகையான பாதிப்பு ஏற்படுத்தி செரிமான கோளாறு ஏற்படுத்தி நிறைய உங்களுக்கு அதுவும் கழிச்சலை ஏற்படுத்தும். அதனால் முறையான தண்ணீர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன தண்ணி, புதிய தண்ணி, அன்றன்று பயன்படுத்தக்கூடிய தண்ணிகளை நம்ம வந்து கால்நடைகளுக்கு பயன்படுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் பனிக்காலங்களில் பார்த்தீங்கன்னா காலை பத்து மணிக்கு மேலே வந்து மாடுகளை மேய்க்க அனுமதிக்கணும். ஏன்னா பத்து மணிக்கு மேலே சூரியன் ஒளி வந்து அந்த புலினுடைய இருக்கக்கூடிய அந்த ம பனி துணிகள் மழை துளிகள் எல்லாமே மறைந்த பிறகு புல் வந்து ரெடியாக இருக்கும். அதை சாப்பிட்டுச்சுன்னா வயிற்றுல வந்து செரிமான கோளாறோ அதே மாதிரி கல்ச்சர் ஏற்படக்கூடிய தன்மைகளோ இருக்காது. அப்போ அது மாதிரி டயத்தில் நம்ம பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாற்றமுள்ள கல்ச்சலாக இருந்துச்சுன்னா ரொம்ப வாடை பார்த்தீங்கன்னா மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு நிற்கி, ரெண்டு ரெண்டு அடி பத்து அடிக்கு முன் தள்ளி நிற்கி. ஆனால் நம்ம அந்த தொழுவத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட துர்நாற்றம் வரும். அப்படி துர்நாற்றம் வந்துச்சுனாவே கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் செய்யணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்களை போய் உடனே பார்த்து என்னுடைய மாட்டுக்கு வந்து நீங்கள் குடல் புழு ஆசோ ஆலோசனை தரணும்னு சொல்லி உடனே வாங்கியாந்து மாடுகளுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஆலோசனைப்படி கொடுக்கணுங்க. சரி சார், என் மாட்டுக்கு வந்துருச்சு, இதுக்கு என்ன சார் நாட்டு வைத்தியம்? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா என் மாட்டுக்கு வந்துருச்சு, இதுக்கு நாட்டு வைத்திய முறைன்னு சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலை சிறந்த சித்தர்கள், அதாவது நம்ம தலை சிறந்த நாட்டு வைத்தியர்களாக ஒன்று கூடி அனைத்து மாவட்டத்திலும் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய இந்த மாடுகளுக்கான கழிச்சலுக்கான மருத்துவம் நமக்கு வந்து பல இருந்தாலும் அதை தொகுத்து நமக்கு ஒன்று வழங்கியிருக்கிறாங்க. அதிகமாக எல்லா மாவட்டத்திலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ முறை இந்த நாட்டு வைத்திய முறையில் பார்த்தீங்க அப்படின்னா விழுதி வந்து விழுதி இலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஞ்சு இலையாக இரநூறு கிராம் நம்ம வந்து எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு கிராம் நம்ம எடுத்துக்கணும். சீரகம் ஐம்பது கிராம். இவைகளை அரைத்து அரை லிட்டர் மோரில் கலந்து உள்ளே கொடுக்க வேண்டும். இதனை மூன்று நாட்கள் காலை நேரத்தில் கொடுக்கணும். அதான் மெயினே. காலை நேரத்தில் நம்ம வந்து இந்த மருந்தை கொடுத்துட்டோம்னா என்ன பண்ணும், வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த வெ வெக்கையின் மூலமாகவோ அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்தினுடைய ஏதாவது பூத்து போன உணவுகள் மூலமாகவோ வயிற்றில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை சரி செய்வதற்காக பயன்படக்கூடிய மருந்து. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். அதாவது விழுதி இலை இருபது கிராமுங்க எடுத்துக்கணும், சுத்தமாக எடுத்துக்கணும். சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து நூறு கிராம் நம்ம வந்து எடுத்துக்கணும். சீரகம் ஐம்பது கிராம். இவைகளை வந்து மொத்தமாக போட்டு அரைத்து ஒரு அம் அதாவது ஒரு அரை லிட்டர் மோரில் கலந்து மருந்து விருந்து மூணு நாளைக்கு சொல்கிற மாதிரி மூணு நாளைக்கு காலையில் காலையில் மாடுகளுக்கு கொடுத்தா கண்டிப்பாக அந்த கல்ச்சல் நிற்குங்க. இதுக்கு நிற்கலைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை உடனே அழைச்சாந்து மாடை கவனிக்கணுங்க.
நன்றி. அடுத்த ஒரு தொகுப்போடு சந்திக்கிறேன்.